ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Shri Anish YouTube சேனலில் நான் எதை பற்றி சொல்ல போகிறேன்னா, விவேகானந்தர் சொன்ன வெற்றிக்கு இருபது கட்டளைகள், அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். இது வந்து நான் சொன்னது இல்லைங்க, விவேகானந்தர் சொன்னது. இது வந்து நான் எதுக்காக சொல்கிறேன்னா, ஜஸ்ட் ஒரு மோட்டிவேஷனுக்காக தான். இது வந்து எனக்குமே ஒரு மோட்டிவேஷன், அதே மாதிரி இதை கேட்குற உங்களுக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக தான் நான் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe to my channel. அப்புறம் கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா அடுத்து இந்த மாதிரி போடுற நல்ல வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். சரி, விவேகானந்தர் என்ன சொல்லியிருக்காரு, இருபது கட்டளைகள் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். தினமும் அரை நாள் பன்னெண்டு மணி நேரம் கடுமையாய் உழையுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வாய்ப்புகளை திறக்கும் சாவி உழைப்புத்தான். வெற்றி ஒன்றையே மனம் நினைக்க வேண்டும். வெற்றி ஏணியில் ஒவ்வொரு படியாகத்தான் ஏற வேண்டும். வெற்றி ஏணியில் ஒவ்வொரு படியாக தான் ஏற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு மரத்தின் உச்சியை அடைய இரு வழிகள் உண்டு. ஒன்று யாராவது ஏற்றி விடுவார்கள் என்று காத்திருப்பது, மற்றொன்று நாமே ஏறுவது. வியாபார அபயங்களை கண்டு அஞ்சக்கூடாது. பிடித்த காரியத்தை செய்ய வேண்டும் என்பதை விட செய்யும் காரியத்தை நமக்கு பிடித்ததாய் ஆக்கி கொள்ள வேண்டும். முடியாது, நடக்காது போன்ற வார்த்தைகளை சொல்லவே கூடாது. பாதுகாப்பாய் ஒரே இடத்தில் இருப்பது வளர்ச்சிக்கு உதவாது. வெற்றிக்கு தேவை பாதி அதிர்ஷ்டம், பாதி அறிவு. ஸோ வெற்றிக்கு பாதி அதிர்ஷ்டம் தேவை, பாதி அறிவும் தேவை. துணிச்சலாய் முடிவுகளை எடுக்க வேண்டும். நீங்கள் சம்பாதிப்பதை விட அதிகம் உழைக்க வேண்டும். மற்றவர்களை உங்களுக்காக உழைக்க வைப்பதில் புத்திசாலித்தனம் இருக்கிறது. வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ள தயாராக இருக்க வேண்டும். எதையும் நாளை என்று தள்ளி போடக்கூடாது. கை கடிகாரத்தை கொடுத்து விட்டு அலார அலாரம் கடிகாரம் வாங் வாங்குங்கள்னு சொல்கிறாரு. விவேகானந்தர் இருந்த காலத்தில் அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் இப்போ நமக்கு தான் செல்ஃபோன்லாம் இருக்குதே அலாரம் வச்சுக்கிறதுக்கு. அப்புறம் மற்றவர்களை நம்மை வழி நடத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. மற்றவங்க நம்மளை கைட் பண்ணணும்னு நினைக்கிற நினைக்கக்கூடாது. நாம்ளாவே செல்ஃபாக இதாக இருக்கணும்னு சொல்கிறாரு. செல்ஃப் டிசிப்ளினோடு இருக்கணுன்றாரு. கவலைப்படாதீர்கள், கவலையில் எந்த நன்மையும் கிடையாது. சந்தோஷத்தை கொடுப்பது பணம் மட்டும் அல்ல, கடவுளை நம்புங்கள். கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு கடவுளை நம்புங்கள்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் இன்னொன்று சொல்லியிருக்காரு, எதுக்கு எடுத்தாலும் நம்ம வந்துட்டு ஏதோ ஒரு கவலைனா நம்ம உக்காந்து திங்க் பண்ணிட்டு இருக்கிறத விட வேலை செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த திங்கிங்லேருந்து நம்ம வெளியில் வந்துடலாம். அதுக்கு தான் சொல்கிறாரு, வேலையை செய், மகிழ்ச்சியாய் இரு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
உடல் மற்றும் மன நோய்களுக்கு வேலை செய்வது தான் மாபெரும் மருந்து. வேலையின்றி இருந்தால் சந் சந்தேகத்திற்கும் பயங்களுக்கும் வழிவகுக்கும். அதுக்கு என்ன சொல்கிறாருன்னா, நீ ஏழையானாலும் வேலையை செய், நீ பணக்காரனானாலும் வேலையை செய், ஏமாற்றங்கள் ஏற்படும் போது வேலையை செய், மகிழ்ச்சியாய் இருந்தாலும் வேலையை செய், கவலைகள் நம்மை ஆட்கொள்ளும் போதும் வேலையை செய், கவலைகள் உண்மை என்று எண்ணி ஏமாறும் பொழுதும் வேலையை செய், உனக்கு ஆரோக்கியம் வேண்டுமென்றாலும் வேலையை செய், நியாயமற்ற பொறுப்புகள் உன் மீது திணிக்கப்பட்டாலும் வேலையை செய், கனவுகள் தகர்க்கப்படும் போது வேலையை செய், நம்பிக்கைகள் அறவே அகற்று போன போதும் வேலையை செய், உன் உன் வாழ்வு நிலையற்றதாக நினைத்து வேலையை செய், உன் வாழ்வின் லட்சியங்கள் நிறைவேற முயற்சியுடன் வேலையை செய். ஸோ எல்லாத்துக்குமே வேலை செஞ்சோம்னா அதே ஒரு மெடிசன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்காக வந்துட்டு நம்ம உடலை வருத்திக்கிட்டு ஒரு வேலையை செய்யணுன்றது அவசியம் இல்லைங்க. நமக்கு நம்ம உடம்புக்கு தேவையான ரெஸ்ட்டும் நம்ம உடம்புக்கு நம்ம கொடுத்துக்கணும். அதே சமயத்தில் சோம்பேறித்தனமாகவும் இருக்கக்கூடாது. நம்ம பேலன்ஸ்டாக இருக்கணும். இதுதான் என்னோடய ஒப்பீனியன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.